இங்கே பாருங்க, இந்த பேர் மறந்துடுச்சு, டிராகனு. இது நாளைக்கு காலையில் அழகாக பூத்துரும். பார்த்தீங்களா? செம்மையாக காலையில் 6 மணிக்கு வந்தால் நல்லா அழகாக பூத்துருக்கும். இங்கே ஒன்று இருக்குது. அப்படியே பாருங்கோ, இங்கே ஒன்று இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் பார்க்குறேன் விரிச்சு விட்டு. சூப்பராக இருக்குங்க. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று இருக்குது, கீழே ஒன்று இருக்குது. எடுத்து இது மேலே வச்சிடலாம். ஆஹா, இங்கே வச்சிடலாம்.
செம்பருத்தி செம்பருத்தி பூவை
இங்கே ஒன்று நிறைய விடுதுங்க. ஆனால் என்ன, காயாக தான் வரமாட்டேக்குது.